ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி பன்னிரெண்டாவது திருப்புகழ் பொது மகளிர் உறவு அற வேண்டி பாடியது. கருத்த குழலணி மலரணி பொங்க பதித்த சிலை நுதல் அணி திலகம் பொன் கணைக்கு நிகர் விழி கழல் எழு கஞ்ச சிரமான சிரமான கழுத்தில் உருமணி வளை குழை மின்ன குவட்டு முலை அசை படையிடை அன்பை கமைத்த கலை இரு குருதுவல் வஞ்சி கொடி போல கொடி போல திருத்த கலமிகு மதம் ஒழுகின் சொல் குயில்கள் என மடமயிலெகினினங்கள் திருக்கு நடை பழகிகள் கலவ கச்சுடை மாத கச்சுடை மாத திகைத்த தனமோடு பொருள் பறி ஒன்கண் குவட்டியவர் வளை அழல் உரல் பங்க கிடக்கு தலை பூலை அவர் வழி இன்பை தவிர்வேனோ தவிர்வேனோ. பறித்த விழிதலை மழு உழை செங்கை செழித்த சிவபரணிதழினல் தும்பை படித்த மதியரள் அரவு மணி அன்பு குருநாதா குருநாதா. பருத்த அசுரர்களுடன் மலை துஞ்ச கொதித்த அலைக்கடல் எரிபட செம்பொன் படைக்க மணி அயில் விடு நடனம் கொள் கதிர்வேலா கதிர்வேலா. தெரித்து விழி அற உடல் நிமிரம் பொன் குவட்டு ஒல் திகைகிரி பொடி பட சண்ட சிறப்பு மயில் மிசை பௌரி கொடும் பொன்னும் திருபாதா திருபாதா. சிறக்கும் அழகிய திருமகள் வஞ்சி குரத்தி மகள் உமை மருமகள் கொங்கை சிலைக்குள் அணை குக சிவமலை கந்த பெருமாளே பெருமாளே. தெரித்து விழி அற உடல் நிமிரம் பொன் குவட்டு ஒல் திகை கிரி பொடி பட சண்ட சிறப்பு மயில் மிசை பௌரி கொளும் பொன் திருப்பாதா திருப்பாலா. சிறக்கும் அழகிய திருமகள் வஞ்சி குரத்தி மகள் உமை மருமகள் கொங்கை சிலை குலனை குக சிவமலை கந்த பெருமாளே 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 பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பிரம்மதேவனுடைய விழிகளுடன் கூடிய பறித்த தலைகளையும் மழுவையும் மானையும் திருக்கரத்தில் ஏந்திய சிவமூர்த்தியும் கொன்றை நல்ல தும்பை படிந்த சந்திரன் கங்கை பாம்பு இவற்றை அணிந்த சுககாரரும் ஆகிய சிவபெருமானுடைய குருநாதரே, பருத்த உடம்பாகிய அசுரர்களையும் மலைகளையும் மடியுமாறும் அலைகடல் எரியுமாறும் சிவந்த அழகிய படைக்கலன்களை ஏந்திய திருக்கரத்திலிருந்து மணிகட்டிய வேலாயுதத்தை விடுத்து வெற்றி நடனம் புரிந்த கதிர்வேல் கடவுளே, ஆதிசேஷனை விழியெரித்து உடல் நிமிரவும் அழகிய சிகரங்களுடன் கூடிய ஒளிபெற்ற திசைக்கிரிகள் பொடிபடவும் வேகத்தில் சிறந்த மயில் மீது திருநடனம் புரிகின்ற திரு அடியை உடையவரே, அழகில் சிறந்த லட்சுமியின் புதல்வியும் கொடி போன்ற குரமகளும் உமாதேவியின் மருமகளும் ஆகிய வள்ளியம்மையை அணைக்கின்ற குகமூர்த்தியே, சிவமலையில் எழுந்தருளுள்ள கந்த நாயகரே, பெருமையில் சிறந்தவரே, கரிய கூந்தலும் வெள்ளை போன்ற நெற்றியில் பதித்த பொட்டும் தாமரை போன்ற கண்களும் கழுத்தில் உள்ள மணிகளும் வளையல்களும் குழைகளும் ஒளி வீசவும் ஸ்தனங்கள் அசையவும் இடை துவளவும் கழுத்திலிருந்து காமமதம் ஒழுகும் இன்சொல்களும் குயில் போன்ற குரலும் அன்னம் மயில் போன்ற நடையும் உடையும் ஆடவர்களை திகைக்க வைக்கும் ஒளி பொருந்திய கண்களால் வலை நெருப்பை துன்பத்தை தரும் விலைமகளிரின் மூலம் கிடைக்கும் இன்பத்தை ஒழிக்க மாட்டேனோ? பெண்ணாசையே பிறப்பிற்கு வித்தாகும். திரு அருளை கொண்டேதான் அகற்ற முடியும். ஆசாபாசத்தை ஞான பண்டிதன் திரு அருளால் தான் அகற்ற வேண்டும். பழனி மலைக்கு சிவமலை என்ற பெயரும் உண்டு. சிவகுருவே, கதிர்வேலா, சிவமலை முருகா, மாதராசை தவிர அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் ஆசை பாசம் என்ற பற்றை போக்க முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.